வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், இப்போ அக்ஷய பாத்திரம் அப்படின்றது அள்ள அள்ள நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு நம்ம அந்த காலத்து கதைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி அக்ஷய பாத்திரத்தை நம்மளே உருவாக்க முடியுமா? அப்படி அந்த அக்ஷய பாத்திரம் இருந்தால் நம்ம எப்படி செய்யறது, நம்ம வீட்டில் வைக்கும் முறை என்ன?
அதாவதுமா, அக்ஷயம் அப்படின்றாலே வந்து பார்த்தீங்கன்னா பெருகுதல், வளருதல், பெரிய, அகன்ற, இது எல்லாம் அதனுடைய அர்த்தம்னு நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கிறேன். அகன்ற நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை பாத்திரங்களுமே வந்து அக்ஷய பாத்திரம் தாம்மா. அதில் குறிப்பாக இதை நம்மளுடைய ஊர் வட்டார மொழிகளில் இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறாங்கன்னா உருளி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உருளியை நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா அதற்கு இரண்டு காதுகள் இருக்கும், பெரிய வாய் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். என்ன பதிவு சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நீரும் நிலமும் எந்த இடத்துல வீட்டில் பொதுவாக அதிக வசியமாகி இருக்கிறதோ அங்கே செல்வத்திற்கு குறைவு இருக்காதுன்றதை நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன். இப்போ அக்ஷய பாத்திரத்தை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறோம்னா, இந்த நீரையும் நிலத்தையும் ஓரிடத்தில் இந்த பூதத்தை வந்து வலுப்படுத்தி வைக்கக்கூடிய விஷயம்தான் அக்ஷய பாத்திரம். அப்போ நீர் பூதம் நம்ம வீட்டில் எந்த இடத்துல இருக்குன்னா வடகிழக்கு பகுதி. இந்த வடகிழக்கு பகுதியில நாம நிலத்தன்மையில் இருக்கக்கூடிய அமைப்புல அக்ஷய பாத்திரம் வாங்கிக்கணும். நிலத்தன்மை அப்படின்னா என்ன? வெள்ளி, பித்தளை, சொம்பு, இதுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். தகுதிக்கேற்ப தங்கம். ஸோ இந்த இடத்துல வந்து பித்தளையிலேயோ அல்லது வெள்ளியிலேயோ அக்ஷய பாத்திரம் அப்படின்றது கட்டாயமாக நம்மளால் இன்னைக்கு வாங்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறோம். ஸோ அதனால் அதற்கு தகுந்தாற்போல் ஒரு முக்காலி, அதற்கு தகுந்தாற்போல் உருளி என்று சொல்லக்கூடிய அக்ஷய பாத்திரத்தை எடுத்துக்கிறீங்க. இதை உங்களுடைய வீட்டில் தினசரி வடகிழக்கு பகுதியில் கரெக்டாக கொண்டு போய் அந்த கார்னரில் வச்சிடுறீங்க. வீட்டுக்குள்ள வரவேற்பறையிலேயோ அல்லது உங்கள் வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி எதுவோ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா முக்காலியை வைத்து இந்த அக்ஷய பாத்திரத்தை வைக்கணும். இது வந்து நிலத்தத்துவம். இப்போ இதுல நாம என்ன பண்ணணும்? நீரின் தன்மையை விடணும். அப்ப நீரின் தன்மைனா என்னன்னா வாசனை மிக்க நீர். அப்ப வாசனை மிக்க நீர் என்பது என்ன? நீரில் வந்து பன்னீர் ரோஜாவினுடைய வாசனை ஆகர்ஷணம் செய்து வைத்திருப்பது தான் பன்னீர். ஸோ அந்த பன்னீர் வாட்டரை நம்ம விடுறோம். அதோடு நம்ம என்ன பண்றோம்னா வாசனை மிக்க வெட்டி வேர் போடுறோம். விலாமிச்சு வேர் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், அதை நம்ம போடணும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், குங்குமப்பூ இதை அந்த நீரில் போடணும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு வெள்ளி நாணயம் அல்லது சிறு பவளம் இது இருந்தது அப்படின்னா பவளமணி, அதை வந்து அந்த நீரில் போடும் பொழுது அதுக்கு மேலே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தாமரை பூ, மல்லிகை பூ போன்ற பன்னீர் ரோஜா போன்ற வாசனை மிக்க மலர்களை நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த நீரின் மேலே விடணும். ஸோ இந்த நீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன ஆகார்ஷண நீர் அப்படின்னு இதற்கு பெயர். இதை வீட்டுடைய வடகிழக்கு பகுதியில் வைக்கும் பொழுது அந்த வீட்டில் நீர் பூதமும் நிலபூதமும் வலுப்பெறுகிறது அப்படின்றது அர்த்தம். இது வலுப்பெற்றால் அந்த வீட்டில் என்ன சார் நடக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் நீர்பூதமும் நிலபூதமும் கெட்டு போயிருந்தாதான் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாதுன்னா செல்வ விருத்தி ஏற்படாது. இதை தினசரி வீட்டில் ஃபாலோ பண்ணி வைக்க வைக்க அவங்க ஜாதகத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம வீட்டில் செயற்கையாக தயார்படுத்தி வைக்கின்ற பொழுது அதன் மூலம் நம்ம வீட்டுக்கு வந்து வருமானம் பெருகுவதையும் செல்வ நிலை உயருவதையும் உங்களால் கண்கூடாக காண முடியும். இந்த தன ஆகர்ஷண நீரை ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்னா மாத்திண்டே இருக்கணும். இந்த நீரை என்ன பண்ணலாம்னா நமக்கு வீடு முழுவதும் சுற்றுப்புறத்தில் தெளித்து துடைக்கலாம், அல்லது வீட்டில் வந்து அடுத்த நாள் எடுத்து தரையில் தெளித்து துடைக்கலாம், இல்லையா அதை வந்து பூச்செடியில் விட்டுறலாம். இது மாதிரி தினசரி நம்ம மாற்றி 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 நம்ம ஒவ்வொரு நாளும் வடகிழக்கு பகுதியில் இந்த தன ஆகர்ஷண நீரை அக்ஷய பாத்திரத்தில் உருவாக்கி வடகிழக்கு பகுதியில் வைத்துவிட்டு நம்மளுடைய அன்றாட பணிகளை நீங்கள் தொடங்கினால் உங்கள் வீட்டில் இனம் புரியாத ஒரு தன ஆகர்ஷணம், மன அமைதி, செல்வ வசியங்கள் வந்து ஏராளமாக உங்களுக்கு குவியறத கண்கூடா பார்ப்பீங்க. அதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பெண்கள் காலையிலே குளித்து விட்டு தான் செய்யணுமான்னா கட்டாயமாக தாம்பத்தியத்தில் இருந்த பெண்கள் குளித்து விட்டு தான் பண்ணணும். தாம்பத்திய வாழ்வில் இல்லாத பெண்கள் தாராளமாக கை காலை மட்டும் அலம்பிண்டு நீங்கள் தாராளமாக இதை பண்ணினாலே போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த அக்ஷய பாத்திரத்தை வைக்கக்கூடிய இடம் என்பது வடகிழக்கு பகுதியாக தான் இருக்கணும். அக்ஷய பாத்திரத்தில் என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீரோடு வாசனைத்தன்மை உள்ள பொருள்கள் கட்டாயமாக இருக்கணும். அதே போல் இந்த நீரை தினசரி நம்ம என்ன பண்ணணும்னா மாத்திண்டே இருக்கணும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்கள் வீட்டில் ஆதிபகவனான இருக்கக்கூடிய சூரிய நாராயணர் எப்படி வந்து பாஞ்சாலிக்கு கொடுத்த பாத்திரம் வந்து வேண்டுவதையெல்லாம் தந்ததோ அதே போல உங்க வீட்டில் நீங்க பிரதிஷ்டை பண்ணி வைக்கக்கூடிய இந்த பாத்திரமானது நீங்கள் வேண்டதை அத்தனையுமே தரும். ஒவ்வொரு நாளும் அதை நீங்க பிரதிஷ்டை பண்ணி வைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது இந்த பிரபஞ்சத்தையே நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா சுருக்கி ஒரு இடத்துல நீங்க வச்சிருக்கீங்கன்றது அதற்கு அர்த்தம். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை அந்த அக்ஷய பாத்திரத்திடம் வாய்விட்டு சொல்லும் பொழுது நீருக்கு அதை ஆகர்ஷணம் செய்கிற தன்மை இருக்கு. அந்த தன்மையின் மூலம் அது நிச்சயமா நமக்கு அதில் அந்த அக்ஷய பாத்திரத்திலிருந்து ஒரு கை வந்து நமக்கு வேண்டுவதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பை போல உணர்வதை நீங்கள் நாளுக்கு நாள் பார்த்துட்டே இருப்பீங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணினா போதும். இந்த பாத்திரத்தை தினசரி துலக்க வேண்டும். வெளிப்பகுதியை வந்து நீங்கள் வந்து விபூதி போன்ற விஷயங்களால் போட்டு துலக்கிக்கலாம். ஆனால் உள்பகுதியை நீர் விட்டு டெய்லி டெய்லி க்ளீன் பண்ணி நீங்கள் இந்த பிரதிஷ்டையை தினசரி தினசரி பண்ணினீங்கனாலே மிகப்பெரிய அளவுக்கு வளருவீங்கம்மா.
சார், இப்போ நீங்கள் பிரதிஷ்டை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துனீங்க. நம்ம கோவில்களில் தான் அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சிலைகளை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்படுவோம் இல்லையா? இப்போ நீங்கள் இந்த பாத்திரத்துக்கு அந்த வார்த்தை பயன்படுத்திருக்கீங்க. ஆக்சுவலாக அந்த பிரதிஷ்டை அப்படின்னா என்ன சார்?
பொதுவாக இதை பற்றி நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். பிரதிஷ்டை அப்படின்னா என்னன்னா, இதற்கு வந்து விதி விலக்கு இல்லாதது அப்படின்றது பொருள். இப்போ இந்த இடத்துல பிரதிஷ்டை என்பதினுடைய விளக்கம், இப்போ ஒரு ஆலயத்தில் ஆகம முறைன்னு ஒன்று உண்டு. இப்போ விநாயகர்னா தென்மேற்குல மட்டும்தான் இருக்கிறது வந்து பிரதிஷ்டா விதி. அப்போ இந்த அக்ஷய பாத்திரம் என்பது வீட்டுல வடகிழக்குல மட்டும்தான் வைக்கணும் என்பது விதி. வேற எந்த இடத்துலையுமே இதை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வைக்கக்கூடாது. ஸோ எந்த பொருள் இந்த இடத்துல மட்டும்தான் வைக்கணும்னு எதற்கெல்லாம் விதி இருக்கிறதோ அதையெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றோம்னா பிரதிஷ்டைன்னு சொல்றோம். பிரதிஷ்டை அப்படின்னா என்னன்னா அசையாதது, அதே போல ஓரிடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு மாற்ற முடியாதது, அப்படி மாற்றினால் பலன் தராதது அப்படின்றது அர்த்தம். ஸோ பிரதிஷ்டை என்பதன் பொருள் நிலையாக ஓரிடத்தில் நிலை நிறுத்தி அதே இடத்தில் வாழ்நாள் முழுவதும் வைக்கக்கூடிய ஆகம முறை தான் நம்ம பிரதிஷ்டைன்னு சொல்றோம். ஸோ இந்த அக்ஷய பாத்திரத்தை பிரதிஷ்டைன்னு சொன்ன காரணம் என்னன்னா, அது வடகிழக்கு பகுதியை தவிர வேற எந்த இடத்திலும் அதை மாற்றி வைக்கக்கூடாது, வைத்தால் பலன் கிடைக்காது அப்படின்றதினுடைய அடிப்படையில் அதற்காக சொல்லப்பட்டதுதான் பிரதிஷ்டை.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ஏன்னா இப்போ பணம், பொருள், செல்வம் சேரணும், அக்ஷய பாத்திரம் மாதிரி நம்ம வீட்டில் ஒரு பாத்திரம் இருக்காதான்னு இயங்கக்கூடிய மக்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? இப்போ நீங்கள் சொன்ன பதிவு வந்து அவங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். நல்ல தகவல், நன்றி.
நல்லதுமா, நல்லதுமா. மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு சந்திக்கிறேன்மா. வெற்றிவேல் முருகா.